துலாம் லக்னத்திற்கான அவயோக கிரகங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்போது நம்ம அவயோகர்கள் என்று பார்க்கும்போது நம்ம குருவையும் செவ்வாயையும் பற்றி பார்ப்போம். செவ்வாய் இந்த லக்னத்திற்கு ரெண்டு ஏழு போன்ற வீடுகளுக்கு அதிபதி. இந்த செவ்வாயான செவ்வாய்க்கு இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்று போன்ற வீடுகள் அருமையாக பொருந்தி வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு அப்படிங்கிறது குருவோட வீடாக வரும். பத்து பதினொன்று உங்களுக்கு சந்திரன் மற்றும் சூரியனோட வீடுகளாக வரும். இவங்க எல்லாருமே நண்பர்கள் அப்படின்றதுனால இந்த வீடுகளில் செவ்வாய் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு இந்த லக்னத்துக்கு. இதை தவிர்த்து செவ்வாய் மிச்ச வீடுகள் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் ஆட்சி ஆகிறது, ஏழில் ஆட்சி ஆகிறது, ஐந்து ஒன்பது பன்னெண்டு போன்ற இடங்கள்ல இருப்பது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுப்பதில்லை. ஆனால் இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயானவர் சுக்கிரனோட தொடர்பில் இருக்கும்போது, அதாவது சுக்கிரனோட நெருங்கிய சேர்க்கையில் இருக்கும்போது செவ்வாய் தசையில் நல்ல பலன்கள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு இங்கே லக்னாதிபதியாக வரதால. அடுத்தது குரு. குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஐந்து பதினொன்று போன்ற வீடுகளில் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அவர் எந்த நிலையிலுமே வந்து தன்னோட ஆறாவது வீட்டை பார்க்காத இருக்கிற வரைக்கும் அந்த குரு தசையில் ஜாதகருக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக இருக்கும்.